Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான நாலாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நாலாவது promo வை பொறுத்தளவுல அன்ஷிதா முழு பைத்தியமாவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள அன்ஷிதா வந்து நான் கருணையின் மறு உருவம், நான் எல்லாருக்கிட்டையும் அன்பு மட்டும் தான் செலுத்துவேன், எனக்கு கோவமே வராது அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்கை பொறுத்தளவுல பல பேரோட உண்மையான முகங்கள் வெளிவருது. இந்த promo வை பொறுத்தளவுல ஏஞ்சலா இருக்கிற ஆனந்தியோட உதட்டுல கீழே விழுந்த முட்டையை தொட்டு தடவுறாங்க சாச்சனா. இத பார்த்த உடனே அன்ஷிதா வந்து அந்த முட்டையெல்லாம் தட்டி விட்டுட்டு என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, கீழே கிடந்ததை யாராவது வாயில வைப்பாங்களா, நீ எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா பைத்தியம் மாதிரியே கிடந்து கத்துறாங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி கிட்ட கிடந்து கத்துறாங்க, தீபக் கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக் சொல்றாரு, எம்மா ஏஞ்சலா இருக்கிறவங்க கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஏஞ்சலா இருந்தா என்ன, டெவிலா இருந்தா என்ன, இப்படிலாம் பண்ணா எனக்கு கோவம் வரும், எனக்கு கோவம் வருது, எனக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி பைத்தியமாவே கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு செம கோவம் வருது, இவங்களால என்ன பண்ண அப்படிங்கறது தெரியாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கிடந்து சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல பொறுமையா இருடி, நான் சொன்னா கேளுடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல கார்டன் ஏரியாவுக்கு பவித்ரா வந்து அன்ஷிதாவை கூட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல இருக்கிற அன்ஷிதா வந்து சாச்சனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ எல்லாம் உண்மையாவே டெவில் தாண்டி, நீ தாண்டி குட்டி சாத்தான் அப்படிங்கிற மாதிரி கிடந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் அன்ஷிதா, வேற லெவல் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமா அன்ஷிதா, நேத்து ஒரு டாஸ்க் விளையாட சொன்னதுக்கு நீ மஞ்சரிய தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தியே, கேவலமா மார்க் பண்ணியே, அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேரும் டெவில் குணம் தாமா. உன்கிட்ட பெரிய டெவில் குணம் எல்லாம் இருக்குது. சாச்சனாவது டாஸ்க்குக்காக தான் இதை பண்ணா. ஆனா உன்னை பொறுத்தளவுல வன்மத்தோட மறு உருவமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்க அன்னை தெரசா அப்படிங்கிற மாதிரி ஒரு முகமூடியோட இருந்த அந்த முகமூடியை இன்னைக்கு சாச்சனா கிழிச்சிருக்காங்க. அந்த வகையில என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல சாச்சனா பண்ணதெல்லாம் தவறே கிடையாது. இதுக்கு முன்னாடியும் ஏஞ்சல் டீமன் டாஸ்க் எல்லாம் நடந்திருக்குது. இதை விட அதிகமா நிறைய போட்டியாளர்கள் செஞ்சிருக்காங்க. ஆறாவது சீசன்ல கூட தனலட்சுமி வெங்காயத்தெல்லாம் கண்ணெல்லாம் வச்சிருப்பாங்க. இப்படி இந்த டாஸ்க் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறது பாக்குற எங்க எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல அன்ஷிதா பைத்திய மாதிரி கடந்து கத்துனல்ல, பாக்குறதுக்கு சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அன்ஷிதாவை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? நேத்து மஞ்சரியை எந்த அளவு மார்க் பண்ணாங்க, எந்த அளவு ட்ரிகர் பண்ணாங்க, அவங்க பண்றதெல்லாம் சரி, அவங்க ஏஞ்சலாம். இப்ப சாச்சனா டாஸ்க்குக்காக பண்ணதுனால சாச்சனா வந்து குட்டி சாத்தானா, சாச்சனா குட்டி சாத்தான் அப்படிங்கறத நாங்களே ஏத்துக்கிறோம். சாச்சனாவை பொறுத்தளவுல தொடர்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பல கேவலமான பொய்களையும் புரளிகளையும் பேசிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் முதுகுல குத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா அன்ஷிதா நீங்க அப்படி இல்லையே, அன்பின் மறு உருவம் அப்படிங்கிற மாதிரி எங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீங்க எவ்வளவு பெரிய டெவில் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அன்ஷிதாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல சாச்சனா மேல தப்பு இருக்குதா, இல்லனா அன்ஷிதா ஓவர் ஆக்டிங் பண்றாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.